சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம். கோயில் திருப்பதிகம் அனுபோக இலக்கணம். தில்லையில் அருளியது. மாறென்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடை தமுதே. ஊரினின்றென்னுள் எழுபெரும் ஜோதி உள்ளமா காண வந்தருளாய்.
தேரணின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை சிவனே.
சிவபெருமானே திருப்பெருந்துறை இருந்த பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுனை அன்பே.
இருநபதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுமே அன்பே.
அன்பினால் அடியேன் ஆவியோடாகை ஆனந்தமாய் கசிந்து உருக.
தம்பி குட்டியா?
என் பணம் அல்ல இன்னருள் தந்தாய் யானிடற்கில்லனோர் கைமாறு.
முன்புமாய் பின்பும் பொழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே. தென்பெருந்துறையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்து அரசே.
அரைதனை அன்பர்க்கு அடியனின் உடைய அப்பமே ஆவியோடாகை. உரை புரை கனிய புகுந்து நின்ற முருகி பொய்யில் கடிந்த மெய்ச்சுடரே.
இறைபுறமன்னும் அமுதத்தை கடலே திருப்பெருந்துறை உறை சிவனே. உரை உணர்கிறது உணர்வதோர் உணர்வே யான் உன்னை குறைக்குமாறு உணர்வே.
உணர்வ உணர்வே யானுரை குறைக்குமாறு உணர்த்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடொழிந்த உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிடு எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பருக்கும் என் மருந்தே.
இனியதோ இருளில் தெரிந்ததோ வெளியே திருப்பெருந்துறை உறை சிவனே.
உலகதாமில்லா இன்பமே உன்னை உருகின என்ன குறையே.
உலகமில்லா இன்பமே உன்னை உருகிய இனி என்ன குறையே.
குறைவில்லா நிறைவே போதில்லா முதே ஏரில்லா கொழுந்துடர் ஒன்றே. மறையுமாய் மறையும் பொருளுமாய் வந்த என் மனத்திடை வந்திய மன்னே.
சிறை பெற நீர் போல் சிந்தை மகாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனை நீ என் உடலிடம் கொண்டாய், இனி உன்னை என்கிற கேள்வி.
இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியே இமையோர் பிறந்தனை புலியோ கமல சேவடியாய் திருப்பெரும் துறை உரை சிவனே.
நிறந்த ஆகாயம் நீரில் தவித்தால் ஆயவை அல்லையாயே. கலந்ததொரு குழுவே கணித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டு நின்றே.
கண்ணுற கண்டு கொண்டு இன்றே இன்றென கருளே இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறு போன்று நின்றனி தன்மை நினைப்பற நினைத்தேன் தீயதால் பெரிது மற்ற இன்மை.
சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றா திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்று அல்லை அன்றி ஒன்று இல்லை, யார் உன்னை அறியவாரே.
பார்வதம் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் பலர் மொழி பரப்பே. தேவொரு தீயே நினைவதில் அறிய நின்மலானில் வரும் மெல்ல.
தீரொரு சிந்தை எழுந்ததொரேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாரொருவர் எனக்கிங்கே ஆலயமுள்ளார் ஆனந்தமாகும் என் ஜோதி.
ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவ ஒருவனே சொல்லுதற்கு அரிய அரிய நடுவே அந்தமே பந்தம் அருக்கும் ஆனந்த மாகடலே.
தீவிலா நன்மை திருவருள் திருப்பெருந்துறை உரை சிவனே. யாதனி போவதோ வகையென கருணாய் வந்து நின் நினையடி தந்தே.
தந்ததுவும் தன்னை கொண்டது என் தன்னை சங்கர குரு சதுர அந்த ஒன்றில் ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பார்.
சிலை கோவில் கொண்டைய பெருமான் திருப்பெருந்துறை சிவனே. எந்தையை ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலனோ கைமாறு. எந்தையை ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிலனோ கைமாறு.
யானிதற்கில்லனோ
யானிதற்கிலனோ கைமாறு.
யானிதற்கில்லனோ.
யானிதற்கிலனோ கைமாறு.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பொய்யனே அகம் என புகுந்த முகூரும் புதுமலர் கழல் இணை அடிப்பிரிந்தும் கையனே நின்னும் செத்தில நந்தோ விழித்திருந்துள்ள கருத்தினை இழந்தேன்.
ஐயனே அரசே அருட்பெரும் கடலே அத்தனை அறிவண்ணா செய்ய வேண்டியனே செய்வகையாரியே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஐயனே புற்றுமாய் மரமாய் புனல் காலே உந்தியாய் அண்டர் வானரும் பிறரும் பற்றியாரும் நின் மலரடி காணா மன்ன என்னை ஓர் வார்த்தைகள் படுத்து
பதினாய் வகையே மனமிக உருகி வருகிறேன் வரியா உடல் தன்னை செய்கிறேன் இன்னும் பிரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
புலையனேனையும் பொருளன நினைத்து உன் அருள் புரிந்தனே புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கராயனில் வானவர்க்கெல்லாம்
நிலையை நீரிடமுண்ட வித்தனே அடையார் புறமேறிந்த
சிறையனே
சிறையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனும் மாலில் மற்ற அழகுரு மெழுகா என்பராய் நினைவார் எனைப்பவர் நெக்க இங்கெனை எத்தினுக்கு ஆண்டாய்.
பண்பராய் முழு போக்குமி சிந்தை மலரன் என் செவி இரும்பினும் பணிது என்பராய் உரையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஆற்றிலே ஆற்று தேவர்கள் விதி மொழி தந்தார் ஐயனே என்றும் அருள்வழி இருப்பேன். நான்கு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை விரிவுற அருளை
அருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். சேடை தேவதம் தேவர் பிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அருகிலேன் உடல் துணிபட தீத்துக்கு ஆகிலேன் திருவருள் வகையறியேன். பொறுக்கிலேன் உடல் போக்கிடம் காணேன். போற்றி போற்றி என்பவிடக்காக.
இறங்கிலே உன்னை பிரிந்திருக்க என் செய்வேன் இது செய்க என்றருளாய். சிறைக்கனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
மாயனே மறிகடல் விடமுண்ட மாதவா மணி கண்டத்து அமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன், நாயினேன் உனை நினையவும் மாட்டேன், நம சிவாய என்று உன்னடி பணியாய்.
சேனாகிலும் பெருநெறி காட்டாய் பிறைக்குலாம் சடை விஞ்சகனே போ. சேயனாகி நின்று அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஞானம் போது சேரையன் ஒரு கடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நெக்கமட்டென்னை பொதுமாட்டினில் குறைகடல் காட்டி குறிக்கொண்ட என்று தொண்டரில் கூட்டாய்.
யாது செய்வதென்று இருந்தனன் மருவே அடியேனிடர் படுவதும் இனிதோ சிகராருணல் நிலவிய வயற்சோள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஞானம் இந்திரன் நாமுகன் வானவர் நிக்கமற்று என்னை நயந்தினி தாண்டாய் பரநாருயிர் கொண்ட புகழலாய், பரநாருயிர் கொண்ட புகழலாய் கங்கையாயங்கி தங்கிய கையாய்.
மாலும் ஓலமிட்டு அலறும் அமலர்க்கே மறக்கேனையும் வந்திட பணியாய் சேரும் நீளமும் நிலவிய வயற்சோள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அழைத்து வந்து எனக்கு ஆவை என்றருளி அச்சம் தீர்த்தனில் அருட்பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
வளையானோடு மலரவனறியார் வானவாமலை மாதொரு பாகா அழிப்பெல்லாம் இடர் கலங்கிடுகின்றேன். கைலை மாமலை மேவிய கடலே சிவனே சிவனே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை பொன்னம்பலம் பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. அதுதான் திருச்சிற்றம்பலம் சொல்லிட்டோம்ல. எனக்கு எதுக்குன்னு தெரியும்.
அதுதான் நம்ம எல்லாரும் போய்
எனக்கு யார் எப்படி திருவனந்தபுரம் அது.
பெருங்கமல திரள் அனலின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்து மன தடியாருடன் போய் யான் பாவியே.
பொழுதனுடைய முன் புறமை கொள்ளா கல்வி நாணமில்லா அழுகு மனத்தடியே முடையாய் உன் அடைக்கலமே.
பெருமனவே செய்யும் என் சிறுமையினின் பெருமையினால் பொறுப்பவனே அறப்பூட்பவனே பொங்கு கங்கை.
செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியையே அறுப்பவனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பெருமானின் பிறவியை பேரறுத்து பெரும் பேச்சு தரும் பெருமான் சதுர பெருமானின் மனதினுள்ளே.
பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அருபெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கலப்புனை கொண்டு இழிகின்ற அன்பகல் ஏனிய மான்யா கடல்வாய்.
சுழி சென்ற மாத திரை புறகாம சுரவெறிய அழிகின்ற நன்னுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
சுருள்புரி கூளைய சூழலில் பட்டு கொண்டிர மறந்திங்கு இருள்புரியா கையிலே கிடந்தே தன்னை மைதடங்கண்.
பெரும்புரிமானென நோக்கி தம்பங்க வினோர் பெருமான் அருள்புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மாலைகள் பாவிய கண்ணிய வன்மத்து இட உடைந்து தாழியை பாவு கைபோல் கலந்து கடமலர்கால்.
வாழிய போது என்னால் வணங்குவன் வல்வினையே ஆழிய பாவுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
தனி நாடுலகும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு பொன்கணனாய் குரல் வேணை குரலாம் தொகுதருளின்
என் கண்ணிலே அமுதூரித்து தீர்த்தென் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மாவடு பகிரண்ட கண்ணின் மங்கானின் மலரடிக்கே பூவிடுவாய் பூமிக்கே இடுவாய் நின் குறிப்பறியே.
பாலிடையாடு குழல் போல் கலந்து பரந்ததுள்ளாம் ஆத்தெழுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
திருஅறியா அன்பனின் அருள் பெய்கடல் தாளிணைக்கே அறிவறியா செல்வம் வந்து விட்டார் உன் வந்திப்பதோ.
நெறியறியே நினையே அறியே நினையே அறியோ அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
வழங்குகின்றாய் பொன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விடியேன் வினையேன் என் விதியின்மையால்.
தழுதருந்தேனென தன்னை பருகன துய்ய கொள்ளாய் அழுகுகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
அழுகுகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
இங்கதான் ஐஓபி
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐஓபி நான் படிச்சேன். அது அப்புறம்
திருப்பெருந்துறையில் அமைதி. கருடற்கொடியோன் காண மாட்டா கழுசேவடி என்னோ பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியோ.
இருளை கருணை இங்கே வாழ அங்கே கூறும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டே கண்டாயம்மானே.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்று தோல் போர்த்த குப்பாயம் புக்கில்லேன் கூறி கொல்ல கோவேயோ.
நான் வந்து ரெண்டாவது.
எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னாலும் தேவோ அப்பா காண ஆசைப்பட்டே கண்டாயம்மானே.
தீவான் கை கொடுத்தினியும் சிறுகுழலி விசிறிய பூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே.
தேவாதேவத்தை அறியானே சிவனே சிறியன் முகநோக்கே ஆகா என்ன ஆசைப்பட்டே கண்டாயம்மானே.
மிகுந்தரும் மூர்த்தை மிக்கு அழுக்கு ஊழல் வீரிலின் நடைகூடம் தொடர்ந்தனை அறிய துயருறுகின்ற தோற்றம் வெவ்வாறே.
ஆசைப்பட்டே கண்டாயம்மானே.
அரும்பொன்னவையே புறந்தோர் மூடி அரிய குடையாக்கை புளியம் பழமொத்த இருந்தேன் இருந்தும் இளையாய் பொய்யாகி.
விபூதி விபூதி.
இறைவன் என்னை ஆண்டு கொண்ட என்னாலும் தேவோ அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
எய்த்தேன் நாயேன் இனி இங்கு இருக்க கில்லேன் இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறிய மலர் சேவடியானே.
முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முருகன் நடை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரமே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து தந்தாற் கொள்வானே.
பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
கையால் தொழுதுன் கழல் சேவடிகள் கழும தழுவி கொண்டு எய்யாதென் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று.
ஐயா எந்தன் வாயால் அருவி அரசே மெழுகொப்ப ஐயா அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
தெளியாராக்கை திருமர வீசி சிவபுர நகர் புக்கு கடியார் ஜோதி கண்டு கொண்டன் கண்ணினை கலிகூர.
படியானில்லா பரம்பரனே உன் பழஅடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வெஞ்சேலனிய கண்ணார்த்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நைந்தேன் நாயேன் ஞான சுடரை நானோ துணைகானே.
பஞ்சேரடியார் பாவத்தொருவா பவள திருவாயார் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன், அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
ஜோதி.